ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன கதை பார்க்க போகிறோம்னா துணிவின் விலை. ஒரு மான் தன்னோட துணிவினால் தன்னோட உயிரை எப்படி காப்பாற்றிக்கிச்சின்ற கதையை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். சிம்பா என்ற சிங்கம் தான் அந்த காட்டின் அரசன். ஆனால் அவன் கருணையும் அறிவும் நிறைந்தவன். ஒரு அரசனுக்குரிய அனைத்து தகுதிகளும் பொருந்தியவன். அந்த நாளில் அவன் ஒரு முக்கிய பாடம் சொல்ல தீர்மானித்தான். அந்த காட்டின் ஒரு பகுதியில் ஒரு புலி புள்ளிமானை பிடிப்பதற்காக துரத்தி பாய்கிறது. மானும் பயந்து போய் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள அதிவேகமாக ஓடுகிறது. பின்னர் அந்த புள்ளிமான் ஓடியபடி வந்து சிங்கத்தின் முன் வந்து நின்றது. அதன் உடல் நடுங்கிக் கொண்டிருந்தது. சிங்கராஜா, சிங்கராஜா, நான் மிகவும் பயந்து விட்டேன் என்று மான் சொன்னது. என்ன ஆச்சு குட்டிமானே என்று சிங்கராஜா சிம்பா மெதுவாக கேட்டான். ஒரு புலி என்னை தாக்கி கொன்று தின்ன பாய்ந்து வந்தது. நான் பயந்து போய் ஓடி வந்து விட்டேன் என்று புள்ளிமான் சொன்னது. சிங்கராஜா புன்னகையுடன் சொன்னான், பயத்தை விட்டுவிட்டால் நீ துணிவுடன் நிற்க முடியும். சில சமயம் ஓடுவது விட அமைதியாக சிந்திப்பதே வெற்றி என்று சிங்கராஜா கூறினான். அடுத்த நாள் அந்த மான் மீண்டும் புலியை சந்தித்தது. இந்த முறை மான் ஓடவில்லை. ஒரு பெரிய மரத்தின் பின்னால் நின்று சிந்தித்தது. நான் புலியிடம் பேசி பார்க்கலாம் என்று முடிவு செய்தது. மான் புலியை பார்த்து, புலி அண்ணா, நான் உன்னை பார்த்து பயப்படுகிறேன். ஏன் நாம் நல்ல நண்பர்களாக இருக்க முடியாதா என்று மான் கேட்டது. புலி அதிர்ச்சியடைந்தது. அதன் கண்களில் மென்மை தோன்றியது. நீ துணிவுடன் பேசினாய், அதனால் இனி நான் உன்னை தின்ன மாட்டேன் என்றது. அன்று மாலை புள்ளிமான் சிங்கராஜாவிடம் வந்து சொன்னது, அரசே, இன்று நான் பயத்தை வென்றேன் என்றது. சிங்கராஜா சிம்பா சிரித்து கொண்டே சொன்னான், அதுதான் உண்மையான வலிமை. துணிவு என்றால் வன்முறை அல்ல, பயத்தை வெல்லும் மனம். இதுதான் துணிவு என்று சிங்கராஜா கூறினான். பயம் நம்மை தடுத்து நிறுத்தும், ஆனால் துணிவு நம்மை முன்னேற்றும். இந்த நிகழ்ச்சியை தான் துணிவை பற்றிய பாடமாக சிங்கராஜா அனைத்து விலங்குகளுக்கும் கூறினான். இதை கேட்டு அனைத்து விலங்குகளும் மகிழ்ச்சியுடன் இந்த நிகழ்ச்சியை கொண்டாடி மகிழ்ந்தனர். தன்னுள் இருந்த பயத்தை நீக்கி தைரியமாக புலியிடம் சென்று பேசியதனால் மானிற்கு புலியின் நட்பு கிடைத்தது. இந்த புலி மான் இந்த இரண்டோட நட்பை அந்த காட்டே வியந்து பாராட்டிச்சு. அதையும் இவங்க பெருசாக செலிப்ரேஷன் வச்சு கொண்டாடினாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நாமும் துணிவுடன் இருந்து மகிழ்ச்சியோடு வாழலாமா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் ஒரு கதையில் நம்ம சந்திப்போம். இது மாதிரி உங்களுக்கு வேறு என்ன கதை வேணும் நீங்கள் சொன் கமெண்ட்ஸில் போட்டிங்கன்னா அந்த அனிமல்ஸோட கதையை உங்களுக்கு நான் சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.